Hi friends, welcome to Nithra Dhruv channel. இன்றைக்கி நாம் பானிபூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீட்டிலையே பானிபூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு கையளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இதை நாம் இப்போ அரைப்பில் வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதோட சாறை மட்டும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்ததும் இப்போ இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பானி வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதோட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பானிக்கு தேவையான உப்பை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு நல்லா கரைஞ்சதும் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பானி வந்து ரெடி ஆயிடுச்சு. நாம் இப்போ இதுக்கு மசால் வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் அதுக்கு நாலு உருளைக்கிழங்கை வந்து நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோட அரை கப் பட்டாணியை வந்து நைட்டு ஃபுல்லும் ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதோடவே கொஞ்சமாக மல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ சேர்த்ததும் இதோடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உங்ககிட்ட சாட் மசாலா இல்லைன்னா மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள் மூணையும் சம அளவில் எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு மசாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ரெடிமேடாக உள்ளது தான் வாங்கி வச்சுருக்கேன். இதை போடும்போது வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே எரியட்டும். அதே மாதிரி எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருந்தால் போதும். நல்லா சூடாக இருந்தால் பூரி வந்து நல்லா கரிஞ்சிரும், உப்பி வராது இந்த மாதிரி. இப்போ பூரி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் பூரியை வந்து இந்த மாதிரி சென்டரில் உடச்சி எடுத்துக்கலாம். உடச்சி எடுத்துகிட்டு நாம் இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக.
இதை நம்ம கடைகளில் வாங்க வேண்டாம், இந்த மாதிரி ஈஸியாக வீட்டிலையே செய்திடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த பானியையும் இதோட சேர்த்துக்கலாம். இனி பானிபூரி சாப்பிட்டோன்னா கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலையே செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.